ஏக்கியராட்சிய அரசியலமைப்பை நிராகரிப்பது தொடர்பிலும் தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணயத்தை அங்கீகரிக்கும் தீர்வை கோருவது தொடர்பிலும் இவற்றை மக்கள் மயப்படுத்துவது தொடர்பிலும் தமிழ் தேசிய பேரவையின் ஏற்பாட்டில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சட்டநாதர் கோவில் வீதியில் அமைந்துள்ள இளங்கலைஞர் மன்றத்தில் இது நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் அரசியல் கட்சி தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் சமூக அமைப்பின் பிரதிநிதிகள் என பல நூற்றுக்கணக்கான பிரதிநிதிகள் பங்கு பற்றி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
tamil தேசத்துடைய அரசியல் அபிலாஷைகளை பாதுகாக்கிறதுக்கும் அதே நேரம் அந்த அரசியல் அபிலாஷைகளை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை வெளியிடுறதுக்கும் உடைய கலந்துரையாடல் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்துவிட்டது. இந்த கலந்துரையாடலிலே ஏகமனதாக ஒரு சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. முதலாவது, இந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்ட அத்தனை அமைப்புகளும் சிவில் சமூக ஏற்பாட்டாளர்களும் அரசியல் கட்சிகளும் வெகுஜன அமைப்புகளையும் தாண்டி இந்த எதிர்காலத்திலேயும் இந்த முயற்சியிலே கலந்து கொள்ள விரும்புகின்ற அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் போன்ற பல தரப்புகளுக்கும் கதவு திறந்திருக்கும் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. இன்றைக்கு கலந்து கொண்ட அத்தனை அமைப்புகளும் நபர்களையும் உள்வாங்கி ஒரு பொதுச்சபை உறுதிப்படுத்தப்பட்ட முடிவு எடுக்கப்பட்டது. அந்த பொதுச்சபையிலே இருந்து தமிழர்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாஷைகளான திம்பு கோட்பாடுகளை மையப்படுத்தி tamil மக்கள் பூர்ண சுயாட்சியை பெறக்கூடிய ஒரு பொது யோசனை ஏகமனதாக முன்வைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டது. இந்த யோசனைகளை தயார்படுத்துகின்ற நோக்கத்தோடு ஒரு குழு, ஒரு கமிட்டி ஒன்று நியக்க நியமிக்கப்படுறதுக்கும் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கமிட்டி வரப்போகின்ற சில வாரங்களுக்குள்ளே யோசனைகளை இந்த பொதுச்சபையிலே இருக்கக்கூடியவர்கள் கமிட்டியாலே எந்த வகையிலே வந்து எவ்வகையான அந்த திம்பு கோட்பாடுகளை பிரதிபலிக்கிற கூடிய யோசனைகள் எதுவும் இருக்கிறதாக இருந்தால் அந்த கமிட்டிக்குள்ளே முன்வைக்க வேணும் என்ற முடிவையும் எடுத்து அது வரப்போகின்ற ஒரு சில வாரங்களுக்குள் பொதுச்சபைக்கு மீண்டும் ரிப்போர்ட் பண்ணும், அதனுடைய செயல்பாடுகள் தொடர்பாக ரிப்போர்ட் பண்றதாக ஏகமனதாக வந்து முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வரப்போகின்ற ஒரு கிழமைக்குள்ளே இல்லாட்டி ஒரு பத்து நாளைக்குள்ளே அந்த குழுவினுடைய அரசியல் விவகார குழுவினுடைய பேர் பட்டியல் இறுதி செய்யப்படும். அதுதான் இப்போதைக்குரிய முடிவுகள். எதிர்வாழும் காலத்திலே வந்து நான் ஏற்கனவே சொன்னதை போல வந்து இந்த அமைப்புகள் சமூக செயற்பாட்டாளர்கள் கொண்ட பொதுச்சபை தொடர்ந்தும் கூடிக்கொண்டே இருக்கு. அரசியல் ரீதியாக செயல்பட வேண்டிய முடிவுகள், அந்தந்த நேரத்திலே வந்து உருவாக்க வேண்டிய கமிட்டிகள் இல்லாட்டி எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக முடிவுகள் அனைத்துமே வந்து பொதுச்சபையால் மட்டும்தான் எடுக்கப்படும் என்ற ஒரு இணக்கப்பாட்டும் பட்டிருக்கின்றது.
அந்த வகையில வந்து நாங்கள் எதிர்பார்த்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரிக்கிறதுக்கும் ஏகமனதாக வந்து முடிவெடுக்கப்பட்ட முடிவும் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் வலியுறுத்த வேண்டியதற்கு எவ்வகையான ஒரு புது யோசனைகள் முன்வைப்பதற்கான நடைமுறை சார்ந்த செயல்பாடுகளுக்கும் ஏகமனதாக இணங்கிறது. இந்தியான் எங்களுடைய இந்த முயற்சிக்கு பூர்ண வெற்றியை அளிக்கிற அளித்திருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் தீனா விக்னேஸ்வரன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர். இன்றைக்கு தமிழ் தேசிய பேரவை ஏற்பாடு செய்திருந்த இந்த அரசியலமைப்பு தொடர்பான கலந்துரையாடலில் சில தீர்மானங்களும் சில செயற்பாட்டு திட்டங்களும் முன்மொழியப்பட்டுள்ளன. அந்த வகையில் தற்போது ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பினை உருவாக்குவதற்கான முயற்சிகளினை மிக வேகமாக செய்து வருகின்றதன் பின்னணியில் அந்த அரசியலமைப்பானது ஏற்கனவே மைத்ரிபால சிறிசேன அரசாங்கத்தின் காலப்பகுதியில் தயாரிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினைஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையில் தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராட்சி என்ற அரசியலமைப்பு என்ற சந்தேகம் இருப்பதனால் அந்த அரசியலமைப்பு முன்மொழியப்பட்டால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது தெரிவிப்பதென்றும், அதே நேரம் திம்பு கோட்பாட்டின் அடிப்படையில் tamil மக்களது சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தக்கூடிய ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வுக்கு உடன்படுவதாகவும் அது நோக்கி அரசாங்கத்தினை நகர்த்துவதற்கான செயற்திட்டங்களினை முன்னெடுப்பதென்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த சபையானது காலத்துக்கு காலம் மீளக்கூட உள்ளது. இதில் ஒரு ஒரு நிர்வாக குழு ஒன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் அந்த செயற்பாடுகளை தீர்மானிப்பார்கள். அந்த செயற்பாடுகளினை பொதுச்சபை அங்கீகரிக்கிற அங்கீகரிக்கப்படுற பட்சத்தில் வந்து அந்த செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். எனவே இன்றை இன்றைக்கு பல்வேறு வகையான அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், சிவில் சமூக அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் கலந்து கொள்ளவில்லை. எனவே எதிர்காலத்திலும் அவர்கள் கலந்து கொள்வதற்கான அந்த பொதுச்சபையில் கலந்து கொண்டு தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இந்த முயற்சியானது தொடரும்.
வணக்கம். நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த், சிவில் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர். குறிப்பாக tamil மக்கள், வடகிழக்கில் வாழ்கின்ற tamil மக்கள் மிக நீண்ட காலமாக எதிர்நோக்குகின்ற இன ஒடுக்குமுறையும் அதனூடாக ஏற்பட்ட பாதிப்புகளுக்கும் இன்று வரை எந்த தீர்வும் எட்டப்படாத ஒரு நிலையிலே அவர்களுடைய சுயநிர்ணயம் என்பதுதான் அவர்களுடைய அரசியல் கோரிக்கையாக மிக நீண்ட காலமாக இருக்கின்றது. இலங்கையில் இருக்கின்ற அரசியலமைப்பு சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு சாதகமான ஒரு அரசியலமைப்பாகவே தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. அதற்குள் மிக பிரதானமாக ஒரு சரியான அதிகார பகிர்வு ஒன்றை முன்மொழியாமல் இறுதி வரை ஏனைய தேசிய தேசிய இனங்களுக்கு விமோசனம் கிடையாது என்பதை நாங்கள் அனைவரும் நன்கு அறிவோம். அந்த வகையிலே இன்று இங்கு சிவில் சமூகம் மற்றும் அரசியல் கட்சிகள் பலர் ஒன்றிணைந்து முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். குறிப்பாக ஒற்றையாட்சி வரைவுக்கு எதிராக நாங்கள் ஒரு தீர்மானத்தை இங்கு எடுத்திருக்கின்றோம். இது இனி இந்த ஒற்றையாட்சி என்ற ஒரு விடயத்தை முன்னிறுத்திய அரசியல் அமைப்பு ஒன்று இலங்கையில் வந்தால் அதனால் tamil சமூகமாக நாங்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக பாரிய ஒரு கலந்துரையாடல் ஒன்று இங்கு இடம்பெற்றது. அனைவரும் ஒருமித்த கருத்தோடு ஒற்றையாட்சி முறைமையை முற்றாக நாங்கள் நிராகரிப்பது, சரியான திம்பு கோட்பாட்டின் அடிப்படையிலே, சரியான சுயநிர்ணயத்தின் அடிப்படையிலே ஒரு தீர்வு எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்னிறுத்தி இந்த போராட்டத்தை இன்று ஆரம்பித்திருக்கின்றோம். குறிப்பாக என்பிபி அரசாங்கம் இந்த முறை ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தாங்கள் கொண்டு வர இருக்கின்ற புதிய அரசியலமைப்பிலே எந்த விதமான பொருத்தமான தீர்வும் எங்களுக்கு இல்லை என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். எனவே tamil மக்களாகிய நாங்கள் எங்களுடைய அரசியல் உரிமைகள் தொடர்பாக இனியும் மௌனமாக இருக்க முடியாது. எனவே சரியான அரசியல், எங்களுக்கு தேவையான அரசியல், எங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள், எங்களுக்காக போராடியவர்கள், இவை அனைத்தையும் இதயத்தில் நிறுத்தி நாங்கள் பேசியிருக்கின்றோம்.
இலங்கை அரசாங்கம் ஏக்கிய ராஜ்யங்கிற ஒற்றை அரசியல் அமைப்பை மிக தீவிரமாக கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் இறங்கியிருக்கும் நிலையில் tamil தேசிய இனத்தினுடைய விடுதலைக்கு அது மிக பாரதூரமானதாக அமையும் என்கின்றதன் காரணமாக எவ்வாறு இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியல் அமைப்பை tamil மக்கள் எதிர்க்க வேண்டும், அதற்கான மாற்று என்ன என்கிறது தொடர்பாக ஆராய்வதற்காக இன்று யாழ்ப்பாணத்தில் ஒரு மிக பெரும் கூட்டம் நடந்திருக்கிறது. tamil தேசிய பேரவையில் அங்கம் வகித்திருக்கக்கூடிய கட்சிகளுடன் பொது அமைப்புகள், பொதுமக்கள் என்று ஏராளமானவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டத்தில் பல்வேறு தரப்பினரும் தெரிவித்த கருத்துகளின் அடிப்படையில் திம்பு பேச்சுவார்த்தையில் உருவாக்கப்பட்ட திம்பு கோட்பாட்டினுடைய அடிப்படையில் tamil மக்களுக்கான ஒரு சுயாட்சியை வலியுறுத்துகின்ற விதமாக இந்த ஏக்கிய ராஜ்யத்துக்கான மாற்றீடாக நாங்கள் ஒரு தீர்வை முன்வைக்க வேண்டும் என்று சொல்லி ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. tamil தேசிய விடுதலையை tamil மக்களினுடைய இந்த பேரினவாதத்தில் இருந்து அவர்களை மீட்சியடைய செய்வதற்காக விரும்பக்கூடிய அனைவரும் இந்த குழுவில் வந்து இணைந்து கொள்ளலாம்.
ஒற்றையாட்சியை ஏக்கிய ராஜ்யத்தை நிராகரிக்க வேண்டும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இருக்கவில்லை. அது உச்சபட்சமாக ஒரு திம்பு கோட்பாட்டின் அடிப்படையிலே அரசு திம்பு கோட்பாடுகள் சக என்று, ஏனென்றால் தமிழர்கள் ஒரு தனி தேசிய இனம், அவர்களுக்கு ஒரு தாயகம் இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக சுய நிர்ணய உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன். அந்த செல்ஃப் டிட்டர்மினேஷனை விட இறைமையை பற்றியான விடயங்கள் தான் இதில் கணக்க விட வருகின்றது. இறைமை, பகிரப்பட்ட இறைமையா, அந்த இறைமையா, இந்த இறைமையா என்பதை இறைமை என்ற இந்த நான்கு விடயங்களை உள்ளடக்கியதாக விடயங்கள் அமைய வேண்டும் என்பதை இதை வலியுறுத்த வேண்டும் என்று இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. மீண்டும் எங்களுடைய ராஜ்யம் மலர வேண்டும் என்று லட்சக்கணக்கிலே எங்களுடைய உயிர்களை கொடுத்த பொதுமக்களுக்கும் மாவீரர்களுக்குமாக இந்த விடயங்களை நாங்கள் மனதில் நிறுத்தி சில இடக்கால விடயங்களையும் நாங்கள் வலியுறுத்தி ஐநாவினுடைய ஏற்பாட்டின் அடிப்படையிலே நிர்வாகம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற விடயங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற விடயங்கள் வலியுறுத்த வேண்டும். அவை இது ஒரு பரந்துபட்ட விடயம். எல்லோரையும் பொதுமக்களை இணைத்து tamil மக்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்ற ஒரு செய்தி இறுதியில் சொல்லப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆணித்தரமான விருப்பம், கருத்து. நன்றி.